பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 39வது புராணம் கணநாத நாயனார் புராணம். இவர் சோழ நாட்டை சார்ந்திருந்த சீர்காழி என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் ஆகும். கடலால் சூழப்பட்டுள்ள இந்த பெரும் உலகத்தை படைத்து காத்து வரும் உமை அம்மையிடம் பால் அருந்தி உலகை வாழ்வித்த ஞானசம்பந்தர் பிறந்த பெருமை உடையதும் ஊழிக்காலத்தில் அழியாமல் நின்று மறு உலக படைப்புக்கு ஒரு நிலமாக இருந்த சிறப்புடைய சீர்காழி என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் அதற்கு தலைவராய் வாழ்ந்தவர் கணநாதர் ஆவார். அந்தணர்களுக்கு தலைவராய் திகழ்ந்த கணநாதர் சீர்காழியில் உள்ள சிவன் ஆலயத்தில் எழுந்தருளிருக்கும் திருத்தோணியப்பருக்கு பல திருப்பணிகள் செய்து வந்தார். திருத்தோணியப்பருக்கு திருப்பணிக்கு உதவியாக வருபவர்களை அவரவர் தகுதிக்கு ஏற்ப வேலைகளை தந்து அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற முறைகளையும் கற்றுவித்து அந்த கோவிலுக்கு தேவையான திருப்பணிகளை செய்து நல்ல முறையில் அந்த கோவிலை பாதுகாத்து வந்தார். இப்படியாக இறைவனுக்குரிய மலர்கள் வளர்ந்து வரும் நந்தவனத்தில் வேலை செய்பவர்கள், மலர்களை முறைப்படி பறிக்கும் திறன் உடையவர்கள், பல வகையான நறு மலர்களை விதவிதமாக மாலையாக தொடுக்கும் வல்லமை உடையவர்கள், திருமஞ்சன நீர் எடுத்து வருபவர்கள், மேலும் இரவும் பகலும் அந்த திருக்கோவிலை மெழுகி சுத்தம் செய்து தூய்மையாக வைத்திருப்பவர்கள், எப்பொழுதும் எரியும் நந்தா விளக்குகளை நல்ல முறையில் பராமரித்து அந்த விளக்குகளை எரிய வைப்பவர்கள் மற்றும் திருமுறைகளை எழுதுபவர்களும் அதை வாசிப்பவர்களும், இப்படியாக அந்த திருக்கோயிலுக்குரிய பணிகளை செய்கிறேன் என்று தானாக முன் வருபவர்களை அவர்களுடைய தகுதிகளை ஆராய்ந்து அதற்கேற்ப வேலைகளை ஒதுக்கி அந்த வேலைகளை அவர்கள் சிறப்பாக செய்வதற்குண்டான ஏற்பாடுகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அதில் ஏதாவது குற்றங்கள் இருந்தால் அதை எடுத்து சொல்லி அவர்களுக்கு நல்ல வழிமுறைகளை காட்டி அந்த கோவிலுக்குண்டான திருப்பணிகளை சிறப்பாக செய்து வந்தார். இப்படியாக உண்மையான அன்புடன் அவர் அந்த கோவிலுக்கு பணிவிடைகளை செய்து வந்தார். மேலும் அந்த கோவிலுக்கு வருபவர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து சிவனடியார்களுக்கு தேவையான உணவையும் படைத்து அவர் நல்ல முறையில் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார். அவர் திருஞான சம்பந்தரின் திருவடி மீது வைத்த பேர் அன்பினால் ஒவ்வொரு நாளும் 3 வேளைகளிலும் பூஜைகளை செய்து பக்தியில் மேன்மேலும் உயர்ந்து வந்தார். அவர் திருஞான சம்பந்தரின் தாமரை போன்ற திருவடிகளை வணங்கி அவருக்கு தொண்டராகவும் வாழ்ந்து வந்தார். அவர் திருஞான சம்பந்தரை தன்னுடைய குருவாகவும் இறைவனாகவும் கருதி வழிபட்டு வந்தவர் ஆகும். இப்படியாக சீர்காழியில் உள்ள தோணியப்பரின் ஆலயத்திற்கு அனைத்து தொண்டுகளையும் முறைப்படி அன்புடனும் பக்தியுடனும் செய்து திருஞான சம்பந்தரை குருவாகவும் இறைவனாகவும் வழிபட்டு வந்த அவர் தன்னுடைய வாழ்நாள் முடிந்ததும் கொன்றை மலர் விரும்பி அணியும் சிவபெருமான் உறையும் கைலை மலையில் சிவகணங்களுக்கு தலைவராக இருக்கும் பெரும் சிறப்பினை அடைந்தார். உலகினை பேரழிவிலிருந்து காப்பதற்காக தன்னுடைய தொண்டை பகுதியில் விஷத்தை ஏற்று அருளியவரின் திருத்தொண்டில் உண்மையாக நின்று அப்படி தொண்டு செய்ய வருபவர்களுக்குரிய வழிமுறைகளையும் சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்தி பல தொண்டர்களையும் உருவாக்கிய சீர்காழியில் வாழ்ந்த அந்தணர்களின் தலைவராக விளங்கிய கணநாதரின் திருவடிகளை வணங்குவோமாக. இவருடைய வாழ்க்கை வரலாற்றின் மூலம் திருக்கோயில்களுக்கு நாம் உண்மையான தொண்டுகளை செய்வதின் மூலமாகவும் இறைவனின் திருவடியை அடையலாம் என்பதை நாம் உணரலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.